குருவே சரணம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சுகர். சுகர்னாலே அதுக்கு மருத்துவம். இப்போ எனக்கு சுகர் இருக்குது, உனக்கும் இருக்கான்னு கேட்டு உனக்கு இல்லையா அப்படின்னு ஆச்சரியப்படுறது மாதிரியான சூழ்நிலை நம்ம சமூகத்தில் இருக்குது. அப்போ பல பேர் சுகருக்குன்னு சொல்லிட்டு மருந்து பல விதத்தில் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம சபை என்ன சொல்லுது? சர்க்கரையை சுகரை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். ஏற்கனவே இயற்கையாக மருந்துகளே இல்லாமல் முத்திரைகளின் மூலமாகவே சரி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வகையான முத்திரை உபதேசமும் நம்ம யூடியூப்பில் இலவசமாகவே கொடுத்துருக்குறோம். ஆனாலும் பல பேர் சுகருக்கு உங்கள்கிட்ட மருந்து இருக்கா, சுகருக்கு உங்கள்கிட்ட மருந்து இருக்கான்னு கேட்டதோட விளைவாக எங்கள் போகர் சித்தாந்த சபையினுடைய ஆகச்சிறந்த வைத்திய நிபுணர்களால் சூரணம் ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். இது என்ன பண்ணும்னா, சர்க்கரையை அளவுக்குள்ள கட்டுக்குள்ளே வச்சிருந்து எப்பயுமே உங்கள் உடம்ப திடமாக ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வச்சுருக்கோம். இது very special for sugar. Sugar patients அத்தனை பேருக்கு இது அற்புதமானது. உங்கள் சுகர் அளவு என்னவா இருக்குன்னு எனக்கு தேவையில்லை, என்ன அளவு பாதிப்பில் இருக்குன்னு தேவையில்லை. ஆனால் இது பக்க விளைவுகளே இல்லாமல் அந்த பாதிப்பை அற்புதமாக குணப்படுத்தி கொடுக்கும். இது எங்கள் வைத்தியர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து, சர்க்கரை கொல்லி சூரணம். நம்ம சபையில் இது கிடைக்குது. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாயினுடைய விலை வெறும் ஆயிரம் ரூபாய் தான். கிட்டத்தட்ட இது ரெண்டு மாதம் வரைக்கும் இதை பயன்படுத்த முடியும். ஒன்றரை மாதம் வரைக்கும். ஒரு நாலஞ்சு மாதம் ஐந்தாறு மாதங்கள் பயன்படுத்தும் போது அந்த சர்க்கரையினுடைய அளவு சமன்பட்டு உடம்பை என்னைக்கு ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். அந்த சர்க்கரையினுடைய பாதிப்பிலிருந்து விடுதலையாகி அதன் சார்பில் மருத்துவ செலவுகளிலிருந்து விடுதலை ஆகிற உங்களால் முடியும். இது நம்ம பாரம்பரிய தயாரிப்பு, நம்ம சித்த வைத்தியர்களுடைய தயாரிப்பு. தேவைக்கு நம்ம சபையை கான்டாக்ட் பண்ணுங்க. குருவே சரணம்.